என்னது, அரிப்பு சொறி சிரங்கு எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் மேல சொரிஞ்சினே வந்தான். நானும் அவங்ககிட்ட என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, மேலெல்லாம் பயங்கரமா அரிக்குது, அரிப்பு தாங்கவே முடியல, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அரிப்பு தாங்கவே முடியலையா? ஆமாண்டா, உங்க வீட்டுல என்னடா சாப்பாடு சாப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எங்க வீட்டுல மீன் குழம்பு வச்சாங்க ப்ரோ, அதை கொஞ்சமா ஊத்தி சாப்பிட்டேன் ப்ரோ, அதுல இருந்து தான் மேலெல்லாம் பயங்கரமா அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டேய் தம்பி, உன்னோட உடம்புல அரிப்பு வர்றதுக்கு காரணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்களை மாதிரி சின்ன பசங்களாம் மீன், கருவாடு, கத்திரிக்காய், அப்புறம் ஒரு சில பருப்பு வகையெல்லாம் சாப்பிடுவீங்க. அப்படி நீங்க சாப்பிடுற பொருள் உங்க உடம்புக்கு ஒத்துக்கலனாக்கா அலர்ஜி மாதிரி வந்து அரிப்பை ஏற்படுத்திடும். சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. உன்னோட உடம்புல ஏற்பட்ட அரிப்பை டப்புன்னு சரி செய்யறதுக்கு நம்ம கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை நீ பண்ணாக்கா உன்னோட உடம்புல ஏற்பட்ட அரிப்புலாம் காணாம போயிடும், வாடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் குப்பைமேனி, வேப்பிலை, கொஞ்சோண்டு கல் உப்பு, மஞ்சத்தூள். முதல்ல இது மாதிரி அம்மியில குப்பைமேனி தழையும் வேப்பிலையும் உருவி போட்டுடணும். ஏன்னா இது ரெண்டுமே தோல் சம்பந்தப்பட்ட நோயை சரி செய்யக்கூடிய மருத்துவ குணத்தை கொண்டது. அதுக்கப்புறம் அது கூடவே கிருமி நாசினியா பயன்படுத்துற மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு கல் உப்பையும் போட்டுட்டேன். நானும் இதை எல்லாத்தையும் அம்மியில வச்சு நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சேன். நீங்க இது மாதிரி அம்மி இல்லைன்னா மிக்சியில கூட அரைச்சி எடுத்துக்குங்க. நானும் எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு நல்லா ஒட்ட அரைச்சி எடுத்துக்கினேன் இந்த மாதிரி. அப்படி அரைச்ச மருந்தை எடுத்து நானும் தம்பிக்கு எந்த இடத்தெல்லாம் அரிப்பு ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தெல்லாம் தடவ ஆரம்பிச்சேன். தம்பியும் எனக்கு இங்க அரிக்குது அங்க அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சான். நானும் சரின்னு சொல்லிட்டு தம்பி காமிச்ச எல்லா இடத்துலயும் தடவ ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளவுதான்டா தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னுடைய உடம்புல இருக்கிற அரிப்புலாம் இன்னும் கொஞ்ச நேரத்திலே சரியா போயிடும். ஆனா இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு அரிப்பு வந்தாக்கா கொஞ்சோண்டு குப்பைமேனி தழை, வேப்பலை, மஞ்சள், உப்பு இதை எல்லாத்தையும் நல்லா ஒட்ட அரைச்சு உன்னோட உடம்பு ஃபுல்லா பூசிக்க. அப்படி உன்னுடைய உடம்புல பூசி ஒரு அரை மணி நேரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் வெது வெதுப்பா சுடு தண்ணி வச்சு குளி. இதை மட்டும் நீ பண்ணிட்டுனாக்கா உன்னோட உடம்புல அரிப்பு, சொறி, சிரங்குன்னு சொல்லிட்டு தோல் சம்பந்தப்பட்ட எந்த நோயுமே உனக்கு வராது. அது மட்டும் இல்லடா, இதுக்கப்புறம் மீன், கருவாடு, கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு உன்னோட உடம்புக்கு ஒத்துக்காத எந்த ஒரு பொருளையுமே சாப்பிடாத. சரி இந்தாடா, இதை எடுத்துன்னு போயிட்டு உன்னோட உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி சுடு தண்ணி வச்சு குளிடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன்.